பெரியார் வழியில் வந்த சத்யராஜுக்கு சவுக்கடி கொடுத்த rawtheribrahim, லிஸ்டில் சூர்யாவும். நடிகர் சத்யராஜ் நடிப்பை தாண்டி சமூகத்திற்கு எதுவும் பிரச்சனை என்றால் குரல் கொடுப்பதில் முதல் ஆளாக இருப்பார். அது எல்லாம் ஆட்சி மாற்றத்தின் போது வரும் குரலாகத்தான் இருக்கின்றது. அதிமுக ஆட்சியின் போது குறை சொல்வது, திமுக ஆட்சியின் போது மௌனம் காப்பதை தொடர்கதையாக வைத்துள்ளார். பெரியார் வழியை பின்பற்றுவது சமூக நீதியாளர் என்று பேசி வரும் சத்யராஜ் திமுகவை எதிர்க்காமல் இருக்க காரணம் பிழைப்புக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார் என அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது. அந்த வகையில் TNNEWS சேனலுக்கு பேட்டியளித்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த rawtheribrahim சத்யராஜ் குறித்த கேள்விக்கு பதிலளித்தது. 6 அடி வளர்ந்திருந்தால் மட்டும் போதாது, ஆட்சியில் நடக்கக்கூடியதை வாய் திறந்து பேசணும். அதுபோல் கடந்த அதிமுக ஆட்சியில் பொங்கிய சூர்யா எல்லாம் இப்போது மும்பையில் செட்டில் ஆகிவிட்டார். ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு இவர் தமிழகத்துக்கு திரும்பி வருவார் என விமர்சனம் செய்துள்ளார்.
நீங்கள் வந்து வேற யாரையும் பேஸ் பண்ணி அவர் சொல்வதற்கான வாய்ப்பு இல்லை. கடிவாளம் இருக்குது அப்படின்றது. சத்யராஜ் அவர்கள் என்ன சொல்கிறது, களப்போராளி போல் வந்து பேசுவதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக ஆட்சி காலத்தில் தான். திமுக ஆட்சி வரும்பொழுது பல சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துச்சு, அது வரைக்கும் வாய் திறக்கலை. இந்த கடுக்கா வினோத்னு ஒருத்தனுடைய தோழி நதியா குழந்தைகளை 16ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த பாலியல் ரீதியான ஏற்பட்ட பிரச்சனைக்கு சத்யராஜ் வாய் திறக்கலை. இந்த 11 வயசு சிறுமி அந்த கூட்டு பாலியல் வந்து அந்த அந்த விஷயத்தில் 6 மாசமா அந்த பிரச்சனை போனப்போ வாய் திறக்கல. ஜாஃபர் சாதிக் விவகாரத்தில் வாய் திறக்கல, அந்த மெத்து விவகாரத்தில் வாய் திறக்கல. குற்றம் சாட்டப்பட்டு பல நபர்கள் உள்ளே போயிருக்காங்க. கனிம வளங்கள், இயற்கை வளங்கள் திருடப்பட்ட போது நீங்கள் வாய் திறக்கலை. இன்றைக்கு மோடியை பற்றி பேசும்போது மட்டும்தான் நீங்கள் வாய் திறக்கிறீங்க. பொழுது சத்யராஜ் என்ன மனநிலை இருக்காருன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? அவருக்கு ஒரு காலத்தில் சத்யராஜ் வந்து அவரே சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து பெருசாக நம்ம வந்து முதல் போடாமல் உழைக்காமல் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு பார்த்தேன், வெறுங்கையில் முளம் போடுறது சினிமாவில் தான் சாத்தியப்பட்டுச்சு அதனாலன்ட்டு. அப்போது இவர் வெறுங்கையில் எப்போ முளம் போடணும்னு தெரிஞ்சுட்டு முளம் போடுறவர், புரியுதுங்களா? இன்றைக்கு திமுகவுக்காக ஒரு முளம் போடுறாரே தவிர உள்ளபடி நீங்கள் ஒரு பகுத்தறிவாளர்னு சொல்கிறீங்க, பெரியாரிஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க, கடவுள் நம்பிக்கை இல்லைன்றீங்க, மக்களுக்காக வந்து பெரியார் போராட்டிருக்காருன்னும் பொழுது நீங்கள் அந்த வழியில் வந்த நபர்கள் மக்கள் பிரச்சனையை எந்த நேரத்துலையும் பேசணும். திமுக வந்து அவங்களுக்கு கிடுகிடுன்னு நடுங்குது. 6 அடி வளர்ந்தா மட்டும் போதாது, திராணி இருக்கணும்ல, ஒரு பிரச்சனையை பேசுவதற்கான தைரியம் இருக்கணும், பொதுவெளியில் வந்து நீங்கள் சொல்வதற்கு. நீங்கள் திமுகவை எதிர்க்கணும்னாக்கா வந்து உங்களுக்கு கிடுகிடுன்னு ஆடுது. இதே அதிமுகனா நீங்கள் மற்ற இடத்துல பேசுறீங்க அப்படின்னும் பொழுது சத்யராஜ் பேசுவது நம்ம பெருசாக வளர்த்து விட வேண்டிய அவசியமே இல்லை, புரியுதுங்களா? அவர் வந்து பிளப்புவாத அரசியல் கூட கிடையாது. அவர் வந்து என்ன சொல்றது, பொழைக்கிறதுக்காக என்ன வேணால் செய்யக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜியை கையாளுறார். நம்ம வந்து இப்படி ஸ்டாலினை புகழ்ந்துக்கணும், உதயநிதியை புகழ்ந்துக்கணும், நம்ம படத்துக்கு எங்கிட்ட ஒரு 4 படத்துக்கு பணம் கிடைக்கும், சான்ஸ் கிடைக்கும், நம்ம படம் ஓடுன்றதுக்காக தவிர மக்கள் பிரச்சனையை சத்யராஜ் பெருசாக இது வரைக்கும் எங்கேயும் பேசுனதாக நான் பார்த்ததும் கிடையாது. அதனால் அவர் வந்து அவர் மட்டும் கிடையாது, பல நடிகர்கள் சொல்கிறேன், சூர்யாலாம் பொங்கலாம் இப்போ எங்கே இருக்கிறான்னு தெரியல, ஊரை காலி பண்ணிட்டு ஓடி போயிட்டாரு. காமிச்சிங்களா? இருந்தால் தான்டா பிரச்சனை, நான் பாட்டுக்கு மும்பையில் போய் உட்காந்துக்கிறேன்டா, அடுத்து ஆட்சி மாறிச்சுன்னா மட்டும் நீங்கள் வரேன்ற மாதிரி அவர் போயிருக்காரு.
இல்லை, ஊரை காலி போட்டு போல, அவர் பட விஷயமா வெளியில போய் தங்கிறது தான் தகவல் வருது சார்.
என்ன படம் விஷயமா?
அவங்க மகள் வந்து படிக்கிறாங்க, அதனால வந்துட்டு எஜுகேஷன் பர்பஸ்க்காக அங்கே போய் தங்கியிருக்காங்க.
சரி, எஜுகேஷன் படிப்பு பர்பஸ்க்காக போயிருங்க. உங்களுக்கு எஜுகேஷன் நாலேஜ் இருக்குல்ல, தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை நடக்குன்னு பார்க்குறீங்கல்ல, ஏன் உங்களுக்கு அறிவு இல்லையா இல்லை வாய் இல்லையா? திடீர்னு இப்போ மட்டும் ஏன் ஊமை ஆகிட்டீங்க? ஊமத்தங்காய் சாப்பிட்டீங்களா என்ன? ஏன் இவ்வளோ மௌனமாக இருக்கிறீங்க? அப்போது தமிழ்நாட்டில் இங்கே வந்து சினிமா ஃபீல்ட்லேயே வந்து எவ்வளோ பிரச்சனை போயிருக்குன்னு சொல்கிறாங்க, அதை குறித்து உங்களுக்கு பேசலை, மக்கள் பிரச்சனை குறித்து நீங்கள் பேசலை, இந்த கிளாம்பாக்கம் விஷயத்தை பற்றி பேசலை, பெருவெள்ளம் பாதிக்கப்பட்ட பொழுது நீங்கள் பேசலை, விஷால்லாம் வெளியே வந்து பேசினாப்புல இல்லை, என்னதான் உதயநிதியோட நண்பனாக இருந்தாலும் பேசினார், நீங்களாம் உதயநிதி நண்பன்லாம் கிடையாது, ஆனால் அதை குறித்து உங்களுக்கு பேசுறதுக்கு தைரியம் கிடையாது. சத்யராஜ்லாம் இதுக்கெல்லாம் பேசியிருக்கணும்ல, சத்யராஜா இருக்கட்டும் எந்த நடிகர்களாக இருந்தாலும் பேசணும். பேசவே இல்லைன்னும் பொழுது குறிப்பாக ரஜினிகாந்த் அவர்கள் கூட பெருசாக ரியாக்ட் பண்ணலையே, எதுக்குமே ரியாக்ட் பண்ணல. அப்படின்னும் பொழுது அதெல்லாம் இப்போ சினிமாக்காரர்கள் கடைசி வரைக்கும் நடிப்பதில் வல்லவர்கள். சினிமாக்காரர்கள் நம்ம அந்த இடத்தோட வச்சுட்டு அவங்கள ஒதுக்கணும், அவங்கள அரசியலுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது எப்பயுமே.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.